எந்த ஒரு பிரச்சனைக்கும் காரணம்னு ஒன்று இருக்குது இல்லையா? நம்ம பிள்ளைங்க படிக்கலை படிக்கலைன்னு குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட அவங்க ஏன் படிக்காமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறது புத்திசாலித்தனம் இல்லையா? உலகம் முழுவதும் எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வில் படிப்பில் ஏன் குழந்தைகள் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பத்து காரணங்களை கண்டுபிடிச்சு சொல்கிறாங்கங்க. அந்த பத்து காரணங்களை இப்போ வேகமாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இதில் எந்த காரணத்தினால உங்கள் குழந்தை படிக்காமல் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி அதற்கான ஒரு தீர்வை உங்கள் குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தையும் மற்ற குழந்தைகளை போல் உற்சாகமாக நல்ல முறையில் படிக்க ஆரம்பிப்பாங்கங்க. முதல் காரணம் என்னென்னா, சில குழந்தைகளுக்கு அவங்க படிக்கிற பாடத்தினால அவங்க நடைமுறையில் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறது தெரியாமலே போயிடுதுங்க. அதனால் அவங்களுக்கு படிக்கிறதுக்குள்ள உற்சாகம் வர்றதில்லை. பள்ளிக்கூடம் திறந்த உடனே சட சடனி பாடங்களை நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அவங்கள அவங்களுடைய மனசை படிக்கிறதுக்கு பக்குவப்படுத்துறதில்லை, தயார்படுத்துறதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஆங்கிலம் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கசப்பாக இருக்குதுன்னு வைங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கணும்? நீ ஆங்கிலம் நல்லா படித்தா உலகத்தில் ஒரு பொது மொழியாக அந்த ஆங்கிலம் இருக்குது, பல நாட்டு மக்களோட நீ பேசலாம், பல நாட்டில் வெளியாகிற புத்தகங்களை நீ படித்து பெரிய மேதையாகலாம். இப்படி ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு முன்பாக அந்த பாடத்திற்காக குழந்தைகளின் மனதை நாம் தயார்படுத்தவில்லை. ஒரு நிலத்தை உழாமல் பண்படுத்தாமல் வெறுமனே விதையை தூவி போட்டால் அது எப்படி வீணாக போகுது, அதே போல தான் மனதை தயார்படுத்தாமல் ஒரு பாடத்தை குழந்தைகிட்ட கொண்டு போகும்போது அந்த குழந்தை அந்த பாடத்தை ஏற்றுக்கிறதே இல்லை, அந்த பாடத்தை அவங்க ஆர்வமாக படிக்கவும் மாட்டாங்க. ரெண்டாவது, படிப்பை வச்சு நம்ம குழந்தைகள்கிட்ட தேவையில்லாத மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் உருவாக்குறதுங்க. குறிப்பாக ஒரு அம்மா மகன்கிட்ட சொல்கிறாங்கன்னு வைங்க, நாளைக்கு என் அக்கா வீட்டுக்கு போகிறேன் ஒரு கல்யாணத்துக்கு, அவன் மக தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ், நீ வெறும் எழுபது எடுத்து வச்சிருக்கிற, நான் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அங்கே போய் நிற்கிறது? இப்படி தேவையில்லாத அழுத்தங்களை, உங்களுடைய கௌரவத்தை எல்லாம் குழந்தையின் படிப்பில் தான் இருக்குது அப்படி சொல்லி அவன் மேலே மொத்த பாரத்தையும் தூக்கி போடும்போது அது தேவையில்லாத அழுத்தத்தை உருவாக்கி என்னால் படிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. நாம் நினைக்கிறோம், இப்படி அவமானப்படுத்தினா, திட்டுனா, மற்றவங்களோட கம்பேர் பண்ணால் அவன் கொஞ்சம் மனசில் குத்துப்பட்டு அவன் வேகமாக படிப்பான், நல்லா படிப்பான், முயற்சி எடுப்பான் அப்படி சொல்லி நினைக்கிறோம். சுத்தமாக நடக்காது. இருந்த நிலையை விட பின்தங்கி போவாங்க. ஏன்னா குழந்தைகளால் அந்த அழுத்தத்தை, படிக்கிறது ஒரு அழுத்தம் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்காக கிரியேட் பண்ணுற அழுத்தங்கள், மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, அக்கா என்ன தப்பாக பேசுவாளே, அவன் உன்னை கேவலப்படுத்துவானே அப்படின்னு நிறைய அழுத்தங்களை சுற்றி படிப்பை சுற்றி உருவாக்கும் போது அதையெல்லாம் குழந்தைகளால் தாங்கவே முடியாது. என்னால் இதெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியாது, பேசாமல் நான் ஒதுங்கிடுறேன் அப்படின்னு படிப்பை விட்டு பின் ஒதுங்கிடுவாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா, சில குழந்தைகளுக்கு உண்மையிலே படிப்பு தொடர்பான நிறைய குறைபாடுகள் இருக்காங்க. அது பார்வை குறைபாடாக இருக்கலாம், காது சரியாக கேட்காத குறைபாடாக இருக்கலாம். ஆசிரியர்கள் சரியாக அதை கவனித்து பெற்றோர்கிட்ட சொல்லணும், அல்லது பெற்றோர் அதை கவனிக்கணும். எதனால் குழந்தை படிப்பில் பின்தங்குறான் அப்படிங்கிறத கவனிக்கணும். நடைமுறையில் பார்த்தீங்கன்னா சில ஆசிரியர்கள் என்கிட்ட சொல்லி குறைபட்டு இருக்கிறாங்க. அவங்க இப்போ பிள்ளைகிட்ட ஏதாவது குறைபாடை கண்டுபிடித்து பெற்றோர்கிட்ட சொன்னால் கூட, உங்கள் மகனுக்கு கொஞ்சம் காது சரியாக கேட்கலன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் டாக்டர்கிட்ட காமிக்க முடியுமான்னு கேட்டால், ஏ அப்போ என் மகன் என்ன சவுடா, அவனுக்கு காது கேட்காதா அப்படி சொல்கிறது.
அல்ல அவன் பார்க்குறதுல கொஞ்சம் சிரமப்படுறான், நான் போர்டில் எழுதி போடுறது அவனை ச அவனால் சரியாக எழுத முடியலை அப்படி சொன்னால், இந்த வயசுலேயே தாத்தா மாதிரி அவன் கண்ணாடி போட்டால் அசிங்கமாக இருக்கும் டீச்சர், அதெல்லாம் வேண்டாம் டீச்சர், அட்ஜஸ்ட் பண்ணுங்க டீச்சர் அப்படி சொல்கிற பெற்றோர்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. குழந்தைக்கு இது தேவையற்ற அழுத்தத்தை உருவாக்கும். ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிடுவாங்க. என்னால் எழுத்தை பார்க்க முடியல, நான் எப்படி படிக்கிறது, ஆசிரியர் சொல்கிறது என் காதில் விழலை, நான் எப்படி படிக்கிறது அப்படி சொல்லி மனம் உடஞ்சி போயிடுவாங்கங்க. படிப்பிலிருந்து பின் ஒதுங்கிடுவாங்க கண்டிப்பாக. அதுவும் இன்னைக்கு படிப்பு தொடர்பான நிறைய டிஃபிகல்ட்டிஸ், கற்றல் குறைபாடுகளை பட்டியலிடுறாங்க. ஆட்டிசம், ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஒரு குழந்தையால் ஒரு பாடத்தை கவனிக்க முடியாத ஒரு சூழல். ஹைப்பர் ஆக்டிவிட்டி டிசார்டர், எந்த சிந்தனை இல்லாமல் எதையாவது துருதுருன்னு செய்துக்கிட்டே இருக்கிற ஒரு மனப்பாங்கு. டிஸ்லெக்சியா அப்படிங்கிற ஒரு குறைபாடு, எழுத்துக்களை அப்படியே மாற்றி வாசிக்கிற ஒரு குறைபாடு. இப்படியெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு குறைபாடு இருந்தனாலும் கண்டிப்பாக நம்ம குழந்தைகளுடைய படிப்பு அது பாதிக்குங்க. உன்னிப்பாக அதை கவனித்து நம்ம அதுக்கு மருத்துவம் பார்க்கணும். மாற்ற முடியாத குறைபாடுகளாக இருந்து அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நான்காவது பார்த்தீங்கன்னா, அந்த பாடம் படிக்கிற பாடம் குழந்தைகளுடைய விருப்ப பாடமாக இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு ரியாக்ஷன் காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாடத்தை படிக்க மாட்டாங்க. ஒழுங்காக படிக்காத குழந்தைகிட்ட நீங்கள் என்ன சொல்லுவீங்க? என்னடா யாருக்கோ படித்த மாதிரி படிக்கிற, உனக்காக படி அப்படி சொல்லுவீங்க. ஆனால் அந்த பாடத்தை தேர்ந்தெடுத்தது யாராக இருக்கும்னு சொன்னால் நீங்களாக இருக்கும். நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த பாடத்தை அவன் மேலே திணிச்சிருக்கிறீங்க. அதனால அவன் திரும்ப சொல்லுவான், ஆமாம் நான் யாருக்கோ தான் படிக்கிறேன், நானும் அந்த பாடத்தை செலக்ட் பண்ணேன், எனக்கு இந்த பாடம் பிடிக்கவே இல்லை அப்படி சொல்லிட்டான்னு வைங்க. அப்புறம் ஜென்மத்துக்கும் அந்த பாடத்தில் அவன் ஆர்வம் காட்டவே மாட்டான். அஞ்சாவதை பார்த்தீங்கன்னா, இந்த காலம் வந்து சோசியல் மீடியாவுடைய காலம். சோசியல் மீடியா பயங்கரமாக வளர்ந்துடுச்சு. எல்லா பிள்ளைகளுடைய கையிலும் செல்ஃபோன் இருக்குது. பயங்கர டிஸ்ட்ராக்ஷன். நம்ம பிள்ளைகளுடைய படிப்பு கெடுறதுக்கு மிக முக்கியமான காரணம் இது. படிக்கிற காலத்தில் நிறைய பிள்ளைகள் ரீல்ஸ் போடுறேன், யூடியூப்பில் வீடியோ போடுறேன் அப்படி சொல்லிட்டு அவங்க நேரத்தை எல்லாம் அதில் செலவழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய குடும்பத்தில் ஆசை இருக்குது, குழந்தைகள் சினிமாவில் எப்படியாவது வந்துடணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படி சொல்லி இளம் வயதிலே ஆசை காட்டுறீங்க. ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன? எல்லாருக்கும் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கவா போகுது? ஒரு ஆயிரம் பேரில் ஒரு ஆளுக்கு கிடைச்சா அதுவே அபூர்வம். மீதி உள்ளவர்களுக்கு தான் படிப்பு தானே சோறு போடணும். ஆனால் அதை விட்டுக்கிட்டு படிக்கிற நேரத்தில் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் என்று நமது குழந்தைகள் நிறைய டைமை ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. படிப்பு கெட்டு போகுது. ஆறாவது பார்த்தீங்கன்னா, சரியான டீச்சிங் மெத்தடு நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்கலன்னு சொன்னாலும் படிப்பில் ஆர்வம் குறைஞ்சிடுங்க. சில ஆசிரியர்கள் புக்கை பார்த்து வாசித்துக்கிட்டே இருப்பாங்க, குழந்தைகளுக்கு விளக்கி சொல்லி கொடுக்கவே மாட்டாங்க. சில ஆசிரியர் நேர்மாறா எப்பவும் வகுப்பு தொடங்குனதுலேருந்து போர்டில் எழுத ஆரம்பிச்சிடுவாங்க. குழந்தைகள் அதை பார்த்து அப்படியே காப்பி பண்ணிக்கிட்டு வந்துட வேண்டியதுதான். இப்போல்லாம் ஸ்மார்ட் கிளாஸ்ன்னு சொல்லி வகுப்பில் ஆசிரியர் சும்மா இருக்கிறாரு, ஸ்க்ரீனில் எதையாவது ஓட விட்டுடுறாங்க. அந்த ஸ்மார்ட் ஸ்க்ரீனுடைய உதவியோட இவங்களும் சேர்ந்து இன்ட்ராக்ட் பண்ணி அந்த பாடத்தை விளக்கி கொடுக்குற அளவுக்கான ஒரு டீச்சிங் ஸ்கில் இன்றைக்கி சுத்தமாக குறைஞ்சு போயிடுச்சுங்க. அதிலும் பாருங்கள், நிறைய பிள்ளைகள் இன்றைக்கி தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. தனியார் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களுக்கு சம்பளம் ரொம்ப குறைவு. நான் இதுக்கு போய் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து பாடம் நடத்தணுமான்னு சொல்லி ஏனோ தானோ என்று கடமையை கழிக்கிற ஆசிரியர்கள் தாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அரசு பள்ளிக்கூடங்களை சொல்லவே வேண்டாம். ஏழாவதாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய மதிப்பெண்ணை வச்சே அந்த குழந்தைய நம்ம தீர்ப்பிடுறது. குழந்தை உண்மையிலேயே படிப்பில் ஆர்வமுள்ள குழந்தையாக இருக்கும். அந்த ஆசிரியருடைய மூடை பொறுத்து மதிப்பெண்கள் கண்டிப்பாக மாறுங்க. எல்லா ஆசிரியர்களும் சரியாக மதிப்பெண்கள் போடுறதில்ல. குழந்தை உண்மையிலேயே ஆர்வமாக இருந்தாலும் மதிப்பெண்ணை வச்சு நீ ஒழுங்காக படிக்கலைன்னு சொல்லும்போது, நல்லா படித்தே எனக்கு இவ்வளவு மார்க் தான் கிடைக்குது, அப்போ நான் எதுக்கு படிக்கணும்னு சொல்லி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்கங்க. சில வீட்டில் குழந்தை தொண்ணூற்றி ஏழு பர்சன்டேஜ் மார்க் எடுத்து கொண்டு கொடுத்தாலும் அப்பா கேட்குற முதல் கேள்வி, மீதி மூணு பர்சன்டேஜ் எங்கே போச்சுது? அந்த குழந்தை என்னங்க செய்யும்? இவ்வளவு பெரிய சாதனையை பார்க்காம ஒரு சின்ன குறைபாடை மையப்படுத்தும் போது அந்த குழந்தை இவ்வளவு படித்து எனக்கு பாராட்டு கிடைக்கல, நான் என்ன செய்கிறது, நான் எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கணும் அப்படி சொல்லி மனம் உடஞ்சி போயிடுவாங்க. குழந்தையுடைய ஆர்வத்தையும் அவங்களுடைய இன்டென்ஷனையும் தான் நம்ம பார்க்கணுமே தவிர அந்த மார்க்கை வச்சு அவங்கள தீர்ப்பிடக்கூடாது. மார்க்கை வச்சு ஒரு குழந்தைக்கு தீர்ப்பு எழுதும்போது அதுவே இறுதி தீர்ப்பாக மாறி போகும். எட்டாவதாக நம்ம குழந்தைகள் ஏன் படிப்பில் பின்தங்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணம், குடும்பத்திலிருந்து அவங்களுக்கு சரியான சப்போர்ட் கிடைக்காததுங்க. சில அப்பாக்களுக்கு மகன் எத்தனை வகுப்பு படிக்கிறாங்கிறதே தெரியாது, அவன் எத்தனை மதிப்பெண் எடுக்கிறான்னு தெரியாது. இப்படி அக்கறை இல்லாமல் இருக்கும்போது யாருமே என்ன கண்டுக்கலை, நான் எதுக்கு படிக்கணும் அப்படி சொல்லி ஒதுங்கிடுவாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைகள் படிக்கிற நேரத்தில் சில தாய்மார்கள் வீட்டில் டிவி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொறுமை கூட அவங்களுக்கு கிடையாது. அவங்க உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, குழந்தை இருந்து படிக்கணும். அப்போது குடும்பத்தில் படிப்பதற்கேற்ற ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நம்ம முன் வராமல் குழந்தைகள் மட்டும் நல்லா படிக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்தா எப்படிங்க அந்த குழந்தை படிக்கும்? அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நம்ம வீடுகள் சில இடங்களில் போய் மாட்டும்போது சுற்றி கோவில், மசூதி, சர்ச்சுன்னு இருந்து எல்லாரும் பாட்டு போட்டு முழக்கும் போது, திருவிழா கொண்டாடும் போது, அரசியல் கூட்டங்கள் நடக்கும்போது, சத்தமும் சந்தடியும் சண்டையுமா இருக்கிற ஒரு சூழலில் நம்முடைய வீடெல்லாம் மாட்டிக்கிச்சு அப்படி சொன்னால் குழந்தைகள் படிக்கிறது ரொம்ப சிரமங்க. அதிலும் இன்றைக்கி நம்ம சமூகத்தில் குடிப்பழக்கம் அதிகமாயிட்டே இருக்குது. குடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது வீட்டில் என்ன நடக்குது? சண்டை நடக்குது, அங்கே வாக்குவாதம் நடக்குது, அடிபடி நடக்குது. குழந்தை படிக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காதுங்க. ஒன்பதாவதாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கே தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இந்த காலத்தில் இருக்குதுங்க. குறிப்பாக அந்த பதின் பருவத்தில், அவங்க வயசுக்கு வருகிற அந்த பருவத்தில் அவங்களால உடலில் ஏற்படுகிற அந்த உணர்ச்சி மாற்றத்தை கையாள முடிகிறதில்லை. அவங்களுடைய உணர்வு மாற்றம், உடலில் பார்க்குற மாற்றம், நட்பு வட்டாரத்தில் பார்க்குற மாற்றம், இதெல்லாம் பேலன்ஸ் பண்ண முடியாமல் படிப்பில் கோட்டை விட்டுருவாங்கங்க. இது நிறைய குழந்தைகள்கிட்ட நம்ம கவனிக்கிறது தான். அதுவரை நல்லா படிச்சுட்டு வர்ற குழந்தை அந்த ஏஜ் அட்டன் பண்ணுற அந்த டைம்லேருந்து ஒன்லே படிப்பில் ஷூட் ஆவாங்க, அல்லது அப்படியே படிப்பில் பின்தங்கிடுவாங்க. வேடிக்கையாக சொல்லுவாங்க, இந்த காலத்து குழந்தைகளுக்கெல்லாம் கால் முளைக்கிறதுக்கு முன்னாலே காதல் முளைச்சிருதுன்னு சொல்லி. ஏன்னா சமூக வலைதளங்களுடைய ஆதிக்கம், தொலைக்காட்சியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அந்த குழந்தைகள் எளிதாக காதலில் விழுந்துடுறாங்க.
போதை பழக்கம். ஐந்தாம் வகுப்பு ஆறாம் வகுப்புலேருந்தே போதை பாக்குகளை பயன்படுத்துறது, பார்ட்டி கல்ச்சர், சேர்ந்து பியர் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, போதை வஸ்துக்களை நாக்குக்கடியில் மறைச்சி வைக்கிறது, அப்படி சொல்லி நிறைய பழக்கங்களை குழந்தைகள் பழகிடுறாங்க. ஒருவேளை குழந்தைகள் இப்படி தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டாலும் படிப்பில் கண்டிப்பாக கவனம் செலுத்த மாட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகள் கூட்டு சேருகிற நண்பர்கள் கூட்டம். ஒருவேளை அந்த நண்பர்கள் கூட்டம் படிப்பில் ஆர்வமில்லாத ஒரு கூட்டமாக இருந்துடுச்சுட்டு சொன்னால் கண்டிப்பாக நமது குழந்தையுடைய படிப்பையும் அது பாதிக்கும். அல்லது அந்த நண்பர்கள் கூட்டத்தில் உள்ளவங்க நம்ம குழந்தைய அவங்களுடைய மதிப்பெண்ணை வச்சு கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, அல்லது அவன் டியூஷனுக்கு போகிறத வச்சு அவன் நல்ல மார்க் எடுக்கிறத வச்சு அவனை மட்டம் தட்டுறது, பட்ட பெயர் சொல்லி கூப்பிடுறது, இப்படிலாம் சொல்லி அவனை எமோஷ்னலாக சீண்டிக்கிட்டே இருந்தாலும் நம்ம குழந்தையுடைய படிப்பு கண்டிப்பாக மட்டமாக போகுங்க. ஏன்னா குறிப்பாக வளரும் பருவத்தில், டீனேஜ் பருவத்தில் அந்த பியர் ப்ரெஷர், அந்த கூட இருக்கிற நண்பர்களுடைய அழுத்தம் வந்து ரொம்ப அதிகம். இன்றைக்கி வகுப்பை கட் பண்ணுறோம் அப்படி சொல்லி கூட்டத்தில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா இந்த குழந்தையும் விருப்பம் இல்லைனாலும் அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆக நம்ம குழந்தை ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு நண்பர்கள் கூட்டத்தில் போய் மாட்டிக்கிச்சு அப்படி சொன்னால் அந்த குழந்தையுடைய படிப்பு. அன்பான பெற்றோர்களே, நம்ம குழந்தைகளுடைய படிப்பை பாதிக்கிற, மட்டம் தட்டுகிற பத்து செயல்களை நான் உங்களுக்கு பட்டியல் போட்டேன். ஒருவேளை உங்கள் குழந்தைகள்கிட்ட இந்த மாதிரி ஏதாவது செயல்களை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னால் அக்கறையோடு அதை அணுகுங்க, அதை சரி செய்ய பாருங்கள். அப்போ தான் உங்கள் குழந்தை படிப்பில் ஆர்வம் காட்டி நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல வேலைகளுக்கு போய் சாதனையாளராக மாற முடியும். உங்கள் குழந்தைகிட்ட குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கான லிஸ்ட்டை கொடுத்துருக்குறேன்னு மட்டும் நினைக்காதுங்க. அக்கறையாக குழந்தைகளை அணுகுவோம், பக்குவமாக பேசுவோம். அதை புரியும்படியாக எடுத்து சொல்லும்போது கண்டிப்பாக குழந்தைகள் மனம் மாறுவாங்கங்க, நல்லா படிப்பாங்க. நம்பிக்கையோடு நம்ம குழந்தைகளை வளர்ப்போம். மீண்டும் ஒரு அருமையான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.